அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து முருங்கைக்கீரையும் உருளைக்கிழங்கும் வச்சு வடை செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்ல சத்தானதுங்க முருங்கைக்கீரை சத்ததுனால. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்கு வச்சுருக்கேங்க. நல்லா துருவிக்குவோம். மெல்லிசாக துருவிக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இப்படி தான் மெல்லிசாக இருக்கணுங்க. ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது, அப்புறம் வேகாது. எல்லாத்தையும் துருவிட்டு நான் காமிக்கிறேன். 2 உருளைக்கிழங்கு வச்சுருக்கேங்க. 2 உருளைக்கிழங்கு உள்ளது. இந்த மாதிரி மெல்லிசாக துருவிருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். காலை டிஃபனுக்கு பதில் இது சாப்பிட்லாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அவல் பாருங்கள், சிவப்பு அவல் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்குறேங்க. ஒரு கப்பு அவல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க. அதையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி போட்டுக்கிறேன். காலையில் இட்லி தோசை மாவு தீர்ந்து போச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. முருங்கைக்கீரை சேர்த்துருக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வெள்ளாரி வெங்காயம் ஒன்று இருக்குது, நல்லா மெல்லிசாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று வெட்டி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை 2 கொத்து, ரெண்டு கொத்து நல்லா அப்படியே முழுசாக போடாமல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு இடித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள், ஜீரகம் முழு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடல மாவு அரை கப்புங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாதுங்க.
கொஞ்சமாக ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான் போதும். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றினா தண்ணியாக போயிடும். கொஞ்சமாக தாங்க நான் ஊற்றுறேன், சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கும் தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். அதனால் நம்ம பார்த்து ஊற்றிக்கணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் வந்து எண்ணெயில் பொரிக்கிறத காமிக்கிறேன். நல்லா ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ வந்து கடல வடைக்கு தட்டுவோம்ல, அதே மாதிரி தட்டி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். ஆயில் போடும்போது சூடாக இருக்கணுங்க. போட்ட பிறகு சிம்மில் வச்சிடணும். 2 நிமிஷம் பிறகு நம்ம திருப்பி விடலாம். திருப்பி போட்டு 2 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வெந்துடுச்சுங்க. நேரம் மாறிடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
இப்போ எல்லா மாவிலையும் வடையை தட்டி எடுத்துக்கிட்டலாம். நல்லா எல்லா வடையும் இப்போ வந்து பாருங்கள், நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. லைக் பண்ணிகிட்டே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் அந்தளவுக்கு வரமாட்டேங்குது, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சூப்பரான கீரை வடை நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா ஹெல்த்தியான வடையாகிடுச்சு. இப்போது வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். கூட டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இது வரைக்கும் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.